Welcome to friends, உங்களை PEOPLE'S DREAM PROPERTIES அன்பு உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆண்டிப்பட்டி மெயின் டவுனுங்க. இந்த டவுனை முடிச்சுட்டு அப்படியே வந்தீங்கன்னா இது பைபாஸுங்க. பைபாஸ் முடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரீச் ஆகலைங்க. இதாங்க ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி டீட்டெயில் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இந்த டீட்டெயில் வந்து உங்களுக்கு தேவையில்லாட்டி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை உங்கள் ரிலேட்டிவ்க்கோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ் ஆகிரட்டும். ஏன்னா நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாமே இந்த சேனலை பார்க்குறீங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோவை கண்டினியூவாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அப்போ தான் நான் கடைசி வரைக்கும் நான் என்ன சொல்ல வரேன் உங்களுக்கு புரிய வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி. ஆண்டிப்பட்டி டவுன்லேருந்து கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டரில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தார் ரோடு பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குங்க. இது மொத்தம் 2.25 ஏக்கருங்க. விலை வந்து 26 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேராக உட்காந்து பேசிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி செம்மண் பூமியாக இருக்கிறனால உங்களுக்கு விவசாயத்துக்கு இந்த பூமி வந்து நல்ல சூட்டபுளாக இருக்குங்க. இந்த செம்மண் பூமியில் என்ன விவசாயம் பண்ணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு தெரியும், இந்த செம்மண் பூமியில் என்ன விவசாயம் பண்ணிக்கலாம்னு. இது வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ் இருக்கிறதுனால உங்களுடைய வண்டி வாகனங்கள் வந்து ஈஸியாக வந்து ப்ராப்பர்ட்டிக்கு வந்து வந்துட்டு போகலாங்க. உங்களுக்கு எந்த இஷ்யூ இருக்காது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா காரு வந்துட்டு போகிற மாதிரி பார்ப்பாங்க. அதனால் அதுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. கார் உள்ளே வந்துட்டு உள்ளே போயிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆண்டிப்பட்டிலேருந்து 7 கிலோமீட்ரு இதான் லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி வந்து உங்களுக்கு சொல்லணும்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம், சரிங்களா? சரி, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் பயங்கரமாக நீங்கள் வந்து சொல்கிறீங்க, நான் ஒரு 50 லட்சத்துக்குள்ளே எனக்கு ஒரு இடம் கிடைக்குமா, ஒரு ப்ராப்பர்ட்டி கிடைக்குமா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஏற்ற ப்ராப்பர்ட்டி. ரெண்டு பக்கம் ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க, ஒரு பக்கம் மட்டும் நீங்கள் பண்ணணும். அதனால் அந்த செலவு உங்களுக்கு மிச்சங்க. ஏன்னா நீங்கள் 2 ஏக்கர் வாங்கி பண்ணிங்கன்னா குறைஞ்ச 2 லட்சத்துக்கு மேலே வரும் உங்களுக்கு. ஏன்னா ஃப்ரண்டேஜ் கூட இந்த ப்ராப்பர்ட்டி, சரிங்களா? 2 லட்சத்துக்கு மேலே தான் கூட தான் ஆகும் உங்களுக்கு. அந்த செலவு உங்களுக்கு மிச்சம். இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. ரெண்டாவது விவசாயமும் நீங்கள் பண்ணிக்கலாம். லோ பட்ஜெட்டாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து வாங்கி போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு நல்ல இன்கம் வரும். இதில் கிணறு, போர் சர்வீஸ் எதுவுமே இல்லைங்க. எம்டி லேண்டு, தார் ரோட்டு மேலே இருக்குது உங்களுக்கு. செம்மண் பூமியத்தை இருக்குது. சப்போஸ் வந்து பார்த்திங்கன்னா இதை கமர்ஷியலாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கோழி பண்ணை யாராவது போடணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. ஏன்னா பக்கத்தில் கோழி பண்ணை போட்டிருக்காங்க. அதனால் உங்களுக்கு இது சூட்டபுளாக உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரியல் வைக்கணும்னு நினச்சிங்க, ஒரு கம்பெனி மாதிரி ஏதாவது வச்சு நீங்கள் ரன் பண்ண நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி அருமையாக இருக்குங்க. அதனால் நல்லா ஏற்ற இடம் அதுக்கு. அதனால் மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி வாட்ரு சோர்ஸும் நல்லா சூப்பராக இருக்குங்க. பக்கத்தில் தண்ணி ஒரு வீடியோ உங்கள் வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க. தண்ணி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. பிடிச்சிக்கிட்டா மீன்ஸ்னால் தண்ணி விவசாயத்தை பாய்ச்சிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ உங்களுக்கு இந்த வீடியோவில் வரும், பாருங்கள் நீங்கள். வாட்டர் சோர்ஸும் அருமையாக இருக்குங்க. டோட்டலாக சொன்னால் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயத்துக்கு, ஒரு கமர்ஷியல் ப்ளஸ் இண்டஸ்ட்ரியல், நீங்கள் மல்டி பர்பஸாக அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அதனால் பர்டிகுலராக சொன்னோம்னா கோழி பண்ணைக்கு நல்லாயிருக்கும். வேறு எதாவது நீங்கள் தொழில் பண்ணுறதா இருந்தாலும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். தார் ரோட்டு மேலே இருக்குது உங்களுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டி, அதை மிஸ் பண்ணாதீங்க. அது அந்த 50 லட்ச ரூபா பட்ஜெட்டில் யாராவது பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து சொல்கிறேன், இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து புக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஃப்யூச்சரில் நல்ல இன்கம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இது தார் ரோடு பேஸில் இருக்கிறனால உங்களுக்கு வண்டி வாகனம் போயிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சப்போஸ் வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, சரி இதில் வந்து ஏதாவது தொழில் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா இதுலேருந்து நீங்கள் சரக்கு ஏற்றிட்டு போகிறதுக்கும் சரக்கு உள்ளே வைக்கிறதுக்கும் நல்ல ஆக்சஸ். தார் ரோட்டு வெளியே இப்படி தார் ரோட்லேயும் வந்துடலாம். கண்டெய்னரே உங்களுக்கு உள்ளே போகும், உள்ளே வரும். அவ்வளோ பெரிய பாதைங்க அது. அதனால் நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து இதை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோவில் போயிட்டுருக்கு. சப்போஸ் இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து நேராக பார்க்கணும்னு நினச்சிங்கனாலும் கூப்பிடுங்க, நான் கூட்டி போய் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம டைரெக்டாக ஓனர் தாங்க, நேராக உட்காந்து பேசிக்கலாம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறனால தயவுசெய்து சொல்கிறேன், இந்த மாதிரி லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டியை வந்து பிளாக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஃப்யூச்சரில் நல்ல இன்கம் கிடைக்கும். ஏன்னா லோ பட்ஜெட்டில் அவங்க நான் திரும்ப உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி இடங்கள் வந்து லோ பட்ஜெட்டில் கிடைக்காது இனிமேல். அதனால் பிளாக் பண்ணி வச்சுக்கோங்க, நல்ல இன்கம் கிடைக்குங்க ஃப்யூச்சரில் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் ஒரு 2 ஏக்கரில் யாராவது வந்தால் பார்த்தீங்களா வாட்டர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, சொன்னேன்ல, நல்லா தண்ணிங்க எனக்குள்ளே சூப்பர் தண்ணி விவசாயத்துக்கு. இதில் போர் சர்வீஸ் எதுக்குன்னா எதுவுமே இல்லை. ஏன்னா நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம், ரெடி பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இது விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல இடங்க. சப்போஸ் 50 லட்சம் தான் வச்சுருப்பாங்க, அவங்க வச்சுருந்தவங்களுக்கு ஒரு விவசாயம் பண்ண நினச்சிங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரண்டேஜ் அதிகமான ஃப்ரண்டேஜுங்க ப்ராப்பர்ட்டி. நல்லா எல்லாமே உங்களுக்கு வண்டி வாகனம் எல்லாமே போய்ட்டு ஈஸியாக போய்ட்டு ஈஸியாக வந்துடும். இங்கேருந்து மெயின் பைபாஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நிமிஷம் கூட ஆகாது அந்த பைபாஸ் பிடிக்கிறதுக்கு. இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து, அதாவது பைபாஸ் வந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி இது. முதல் ப்ராப்பர்ட்டி அங்கிட்டு, ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி இது. ஒரு நிமிஷம் கூட ஆகாது நீங்கள் அந்த சைட்லேருந்து நீங்கள் அந்த பைபாஸ் பிடிக்கிறதுக்கு. அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், லோ பட்ஜெட்டில் இருக்கிறனால இந்த ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணாதீங்க. இது ஆண்டிப்பட்டியிலேருந்து 7 கிலோமீட்டர் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் இருந்தால் கூட என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வேறு வழிகளில் போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு உங்கள் மணியை வந்து லாஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நிறையா பேர் என்னென்ன விஷயங்கள் பண்ணி ஏமாற்றிட்டு இருக்காங்க இந்த காலகட்டங்களில். இந்த மாதிரி ஒரு 50 லட்ச ரூபா பட்ஜெட்டில் நமக்கு ஒரு இடம் கிடைக்காதா, இப்படி ஒரு ப்ராப்பர்ட்டி கிடைக்காதா அப்படின்னு ஏங்குறவங்களுக்கு இது நல்ல ப்ராப்பர்ட்டிங்க, நல்ல சூப்பர் ப்ராப்பர்ட்டி. நல்லா பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும். பக்கத்துலலாம் விண்டு மில் இருக்குது. விண்டு மில்லாம் நல்லா அருமையாக ரன் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ஆக்சஸ் இருக்குது. நீங்கள் விவசாயம் பண்ணாலும் தண்ணி சோர்ஸ் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. அழகாக வந்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இது லோ பட்ஜெட்டாக இருக்கிறதுனால நீங்கள் ஏதாவது ஒரு வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சருக்கு வந்து யூஸ் ஆகிக்கிறங்க. மொத்தம் வந்து 2.25, அதாவது 2.25 ஏக்கர், விலை 26 லட்சம் சொல்கிறாங்க. நேராக உட்காந்து பேசிக்கலாம் ஓனர்கிட்ட. ரேட்டு ஒன்றும் பெரிய இது கிடையாது. 26 லட்சம்னா 26 லட்சம் கொடுத்து வாங்க போகிறது கிடையாது. ரேட்டை உட்காந்து நேராக உட்காந்து பேசிக்கலாங்க. இது ஃப்ரண்டேஜ் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 அடிக்கு மேலே வரும் உங்களுக்கு. 500 700 அடிக்குள்ளே வரும் உங்களுக்கு. அதனால் ஏதாவது ஒன்று நீங்கள் பிட்டாக கூட ஒரு பாட்டை வாங்கி கூட ரெண்டு பேரும் கூட வாங்கிக்கலாம். நீங்கள் சப்போஸ் காசு இல்லை, என்கிட்ட ஒரு 25 லட்சம் தான் இருக்குது, அவங்ககிட்ட ஒரு 25 லட்சம் தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரெண்டு பாட்டாக கூட உடச்சி வாங்கிக்கலாங்க. 25 சாரி 1.25 இந்த 2.25 ஏக்கர் பிரித்து கூட ரெண்டு பேரோட நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஆட்கள் இருந்தால் கூட கூப்பிடுங்க. அது பிட்டு பிட்டாக கூப்பிட்றாதீங்க, ஏதாவது சேர்ந்து, அதான் நீங்கள் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் வாங்குற மாதிரி இருந்தால் பிட்டு பிட்டாக கூட வாங்கிக்கலாம். இல்லை உங்கள் ரிலேட்டிவ் வந்து வாங்குறதா கூட நீங்கள் வந்து ஆளுக்கு பாதியாக உடச்சி கூட இங்கிட்டு பாதி இங்கிட்டு பாதி வச்சு வாங்கிக்கலாங்க. அதனால் ப்ராப்பர்ட்டியை பற்றி இதே டீட்டெயிலுங்க. வேறு ஏதாவது டவுட்னா கால் பண்ணுங்கள், கிளியர் பண்ணுறேன். Okay friends, thank you.